வணக்கம். ஒரு கிரிக்கெட் பதிவின் மூலமாக உங்களை சந்திக்கலாம் என்று. இரண்டு டெஸ்ட் போட்டிகள் ஆரம்பிக்க போகின்றன. ஒரு டெஸ்ட் தொடர் ஆரம்பித்த பிறகு முதல் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று அடுத்த போட்டிக்காக இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் தயாராக இருக்கின்றன. இது பெர்த் மைதானத்தில் இடம்பெறுகின்ற போட்டி. இலங்கை ரசிகர்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கும் போட்டி வெலிங்டன் மைதானத்தில். மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்று சொல்லலாமோ? இல்லை. இலங்கை அணி தொடர்ச்சியாக தோற்றுக் கொண்டிருப்பதால் ஏதாவது ஒன்றை செய்து மூன்று நாட்களுக்கு மேலே போட்டியில் தாக்குப்பிடித்தாலே பெரிய விஷயம் என்று இலங்கை ரசிகர்கள் யோசிப்பீர்கள். சனிக்கிழமை அதிகாலை மூன்று முப்பதுக்கு போட்டி ஆரம்பிக்க போறது. உங்களைப் போலவே நானும் அதிகாலை மூன்று முப்பதுக்கே எழுந்து அந்த போட்டியை பார்ப்பதற்கு தயார். அதுக்கு முதல் இந்த இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான தொடர் பற்றி நிறைய ரசிகர்கள் ஆர்வம் தெரிவித்திருந்தீர்கள். அந்த போட்டி பற்றி கொஞ்சம் பார்த்து விட்டு வரலாம் என்று நம்புகிறோம். இலங்கை ரசிகர்களுக்கான தனிப்பதிவு அநேகமாக இந்த இரவு இல்லாவிட்டால் நாளை பகல் வேளையில் உங்களுக்காக தரலாம் என்று நம்பியிருக்கிறேன். பெர்த் மைதானம் உலகத்தில் அதிவேகமான பந்து வீச்சாளர்களுக்கு மிக சாதகமான மைதானமாக இருந்தது ஒரு காலகட்டத்தில், எண்பதுகள் தொண்ணூறுகளில். அந்த மைதானத்தில் அதிகப்படியான விக்கெட்டுகளை வேக பந்து வீச்சாளர்கள் தங்களது எகிரும் பந்துகள் மூலமாக, யோக்கர் பந்துகள் மூலமாக, மிக வேகமான பந்துகள் மூலமாக கைப்பற்றிய ஒரு காலம். பிற காலப்போக்கில் உலகத்தின் ஏனைய மைதானங்கள் போல அந்த மைதானமும் மெதுவடைந்து துடுப்பாட்ட வீரர்களுக்கு சாதகமான தட்டையான மைதானமாக மாறிப்போனது. இப்போது புதிதாக ரீலைட் செய்யப்பட்டிருக்கின்றது. வெளியே இருந்து கொண்டு வந்து போடப்படும் ஆடுகளம் மூலமாக இந்த மைதானம் அதிவேகமான மைதானமாக மீண்டும் மாறும் என்று சொல்லி எதிர்வு கூறப்பட்டுள்ளது, எதிர்பார்க்கப்படுகிறது. ஆஸ்திரேலிய பயிற்றுவிப்பாளர் ஜஸ்டின் லாங்கர் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கின்றார். மிச்சல் ஸ்டாக்கும் அவரது குழுவினரும் இந்த மைதானத்தை சாதகப்படுத்தி இந்த டெஸ்ட் தொடரில் தாங்கள் இழந்த முதல் போட்டியில் இழந்த மரியாதையையும் அதுபோல தோல்வியுற்றதையும் இந்த போட்டியின் மூலமாக மீண்டும் சமப்படுத்திக் கொள்வார்கள் என்று அது இருக்கட்டும். ஆனால் இந்திய அணி அடிலெய்ட் டெஸ்ட் போட்டியில் வென்ற பிறகு நிறைய பேர் ஆச்சா பூச்சா என்று அதிசய வெற்றி, ஆச்சரிய வெற்றி, அதிர்ச்சி வெற்றி என்றெல்லாம் சொன்னார்கள். இது எதிர்பார்க்கப்பட்ட வெற்றி. இந்த தொடர் ஆரம்பிக்க முதலே நாங்கள் சொல்லியிருந்தது, நான் குறிப்பாக சொல்லியிருந்தது, இந்திய அணிக்கு சாதகமான தன்மை அதிகமாக இருக்கின்றது தங்களது சரித்திரபூர்வமான முதலாவது டெஸ்ட் தொடரை ஆஸ்திரேலிய மண்ணில் வெல்வதற்கு. ஆனால் அடிலெய்ட் வெற்றியை பொறுத்தவரையில் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். காரணம் என்னவென்று சொன்னால், இதுவரைக்கும் இந்தியா அடிலெய்ட் மண்ணில் வென்றது இதற்கு முதல் ஒரே ஒரு போட்டி இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு ராகுல் டிராவிடின் அசகாயத்தனமான இரட்டை சதம், அதற்கு பிறகு ஆட்டம் இழக்காத எழுபத்தி இரண்டு மூலமாக அவரது வழியிலே அவரது பாணியிலேயே துடுப்படுத்தாடும் செட்டேஸ்வர் புஜாரா மூலமாக இந்த இரண்டாவது வெற்றி கிடைத்தது. இது இந்தியா ஆஸ்திரேலியாவில் பெற்றுக்கொண்ட ஆறாவது டெஸ்ட் வெற்றி என்ற காரணத்தால் பெரிய வெற்றி. ஆனால் எதிர்பார்க்கப்பட்டது. காரணம் பாருங்கள், இரண்டு விஷயங்கள் இருக்கின்றன. ஒன்று, ஆஸ்திரேலியாவின் வலிமை குன்றிய தனம், அதுவும் ஆஸ்திரேலியாவின் துடுப்பாட்ட வலிமை தான் குன்றியிருக்கின்றது. மற்றபடி பந்து வீச்சாளர்கள் அதே நான்கு உறுதியான பந்து வீச்சாளர்கள், Mitchell Starc Mitchell Starc Josh Hazlewood, அதுபோல பேட் கமின்ஸ், இவர்களோடு நேத்தன் லயன். ஆனால் ஆஸ்திரேலியாவின் துடுப்பாட்ட வலிமை ஸ்டீவ் ஸ்மித் மற்றும் டேவிட் வார்னர் இல்லாமல் கொஞ்சம் குன்றி இருக்கின்றது என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடியது. மறுபக்கம் இந்தியாவின் பந்துவீச்சு வலிமை, இந்தியாவின் மிகச்சிறந்த பந்துவீச்சு வரிசை இதுதான். இந்திய பயிற்றுவிப்பாளர் பாரத் அருணை கேளுங்கள், அவர் சொல்கின்றார், இதுவரை காலமும் இந்தியாவுக்கு இல்லாத அளவுக்கு மிகச்சிறந்த பந்து வீச்சாளர்கள், வேக பந்து வீச்சாளர்கள் இப்பொழுது தங்களிடம் இருக்கின்றார்கள் என்று. மூன்று வேக பந்து வீச்சாளர்கள், அந்த மூன்று பேர் இஷாந்த் சர்மா, முகமது ஷமி மற்றும் அவர்களோடு ஜஸ்பிரீத் பும்ரா. இவர்களோடு அஸ்வின் இதுவரை காலமும் ஆஸ்திரேலிய மண்ணில் தான் காட்டாத திறமையெல்லாம் சேர்த்து மிகச் சிறப்பாக பந்து வீசுகிறார். உமேஷ் யாதவ், புவனேஷ்குமார், ரவீந்திர ஜடேஜா மூன்று பேருக்கு அணியில் இடமே இல்லை என்னும் அளவுக்கு நிலைமை இறுக்கமாக இருக்கின்றது. ஆனால் இப்போது கிடைத்திருக்கும் தகவல், இந்தியா கடந்த அடிலைட் போட்டியில் வெற்றி பெற்ற அந்த அணியை மாற்றாது என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இப்போது கிடைத்திருக்கும் தகவலின் அடிப்படையில் உபாதை காரணமாக ரோஹித் சர்மா மற்றும் அஸ்வின் ஆகியோரை இழந்துதான் இந்தியா விளையாடப் போகிறது நாளைய தினம். ஏற்கனவே பிருத்வி ஷாவும் இன்னும் குணமடையவில்லை. இதனால் இந்தியா நாளைய தினம் நிச்சயமாக ஹனுமா விஹாரிக்கு இடம் கொடுக்கும் ரோஹித் சர்மாவின் இடத்துக்கு என்பது உறுதி. இந்தியாவுக்கு இன்னொரு வேகப்பந்து வீச்சாளர் இருந்தால் நல்லது. இந்த இடத்துல தான் ஹர்திக் பாண்டியாவை மிக அதிகமாக இந்தியா இழக்கிறது. ஆனால் இந்தியாவுக்கு துடுப்பாட்ட வரிசையும் தேவைப்படும். காரணம், எகிரி குதிக்கும் ஆடுகளத்தில் சமாளித்து ஆடை ஓரளவுக்கு ஓட்டு எண்ணிக்கை பெறுவதற்கு இன்னொரு மேலதிக துடுப்பாட்ட வீரர் தேவை. மறுபக்கம் இந்தியா ரவீந்திர ஜடேஜாவை உள்ளே கொண்டு வருமா, புவனேஷ்குமாரையா, உமேஷ் யாதவையா என்பது நாளை ஆடுகளத்தை பார்த்துத்தான் முடிவெடுக்கும் என்று நம்ப தோன்றுகின்றது. ஆஸ்திரேலிய அணியிலும் மாற்றங்கள் இருக்காது. காரணம் என்னவென்று சொன்னால் அவர்களுக்கு இந்த மூன்று வேகப்பந்து வீச்சாளர் தேவை. மிச்சேல் மார்ஷ் இருந்தால் நல்லது. ஆனாலும் அவர்கள் ஒரு துடுப்பாட்ட வீரரை இழக்க வேண்டியிருக்கும் என்ற காரணத்தால் மாற்ற மாட்டார்கள். ஒரே ஒரு இடம் மட்டும் சந்தேகம், ஏரோன் பிஞ்ச் அவரது துடுப்பாட்டம் அவ்வளவு சாதகமாக வாய்க்கவில்லை ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக. ரிக்கி பாண்டிங் கூட தன்னுடைய எதிர்ப்பை வெளியிட்டிருந்தார். அவர் தொடர்ச்சியாக அணியிலே இருப்பது குறித்து சந்தேகத்தையும் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் யாரை மாற்றுவது என்ற கேள்வியிடும் இதே வேளைகள் சில வேளைகளில் ஆஸ்திரேலியா உமேஷ் உஸ்மான் உஸ்மான் கவாஜாவை மேலே எடுத்து ஏரோன் பிஞ்சை தன்னுடைய அவர் நியூ சவுத் வேல்ஸ் பிராந்தியத்துக்காக விக்டோரியா பிராந்தியத்துக்கு ஆடுகிற அவரது வழமையான மத்திய வரிசை இடத்துக்கு கொண்டு வந்தால் ஆச்சரியமில்லை. இன்னொரு விறுவிறுப்பான விஷயம் இந்த போட்டியில் இருக்கின்றது. ஆஸ்திரேலியா இந்த எகிரி குதிக்கும் ஆடுகளத்தை, அதிவேகமான ஆடுகளத்தை தன் வசப்படுத்தி தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த பக்கம் விராட் கோலி கடந்த போட்டியில் சறுக்கியதை அடுத்து தரப்படுத்தலில் சின்ன வீழ்ச்சி ஒன்றை காணக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இவ்வளவு காலம் அவருக்கும் ஸ்டீவ் ஸ்மித்துக்கும் இடையில் தான் ஒரு போட்டி இருந்தது முதலாம் இடத்தில். ஸ்டீவ் ஸ்மித் தொடர்ந்தும் இந்த தடைக்குள்ளாகி இருப்பதன் காரணமாக புள்ளிகள் குறைவடைந்து குறைவடைந்து விராட் கோலி மேலே உயர்வடைந்து சென்றார். அடலைட் போட்டியில் விராட் கோலியின் இரண்டு இன்னிங்ஸிலுமான சறுக்கல் அவரை இப்பொழுது கேன் வில்லியம்சனோடு போட்டி போட வைத்திருக்கின்றது. கேன் வில்லியம்சன் மத்திய கிழக்கில் பாகிஸ்தானுக்கு எதிராக வெளுத்து விளாசி இருந்தார். எனவே கேன் வில்லியம்சனும் விராட் கோலிக்கும் இடையிலான போட்டி இன்னும் நெருக்கத்தன்மையை ஏற்படுத்த இந்த இரண்டு போட்டிகளும் உதவப் போகின்றன. தற்செயலாக மீண்டும் விராட் கோலி இங்கே சறுக்க, மறுபக்கம் வெலிங்டனில் கேன் வில்லியம்சன் இலங்கை அணியை விழுத்து விளாசினால் கேன் வில்லியம்சன் மேலே வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் விராட் கோலி மிக ஆக்ரோஷமானவர். ஒரு தோல்வி இல்லாவிட்டால் ஒரு சறுக்கல் அவருக்கு மேலும் அதிகமான வீரத்தையும் ஆவேசத்தையும் கொடுக்கும். எனவே தன்னுடைய ஆவேசத்தை அவர் காட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்திய அணியும் அதைத்தான் எதிர்பார்க்கிறது, இந்திய ரசிகர்கள் எதிர்பார்ப்பதும் அதைத்தான். எனவே விராட் கோலி எதிர் ஆஸ்திரேலியாவின் வேகங்கள் என்று ஒரு விறுவிறுப்பான போட்டியை நாளைய தினம் முதல் நாங்கள் பார்க்க போறோம் என்பது உறுதி. சாதகத்தன்மை ஆஸ்திரேலியாவுக்கு சாதகமாக இருக்கும் என்று சொல்லி நம்பப்பட்டாலும் ஆஸ்திரேலியாவின் துடுப்பாட்டம் எந்த அளவு தூரத்துக்கு ஈடு கொடுக்கும் என்பதுதான் முக்கியமான கேள்வி. இந்தியாவின் துடுப்பாட்ட வரிசை கடந்த போட்டியில் காட்டிய வலிமையையும் பொறுமையையும் இதே மாதிரி இதே எகிரி குதிக்கும் பந்துகள் தொடர்ச்சியாக அதிவேகமாக வீசுகின்ற ஆஸ்திரேலிய வீரர்களின் வேகத்துக்கு ஈடு கொடுப்பார்கள் என்பதுதான் நாளைய போட்டியின் சுவாரஸ்யம். பார்க்கலாம். நாங்களும் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறோம். இதே வேளையிலே இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் தாராளமாக நீங்கள் இதை நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். இன்னொரு பக்கம் சப்ஸ்கிரைப் செய்தும் நீங்கள் கொள்ளலாம், இதுவரை செய்து கொள்ளாமல் இருந்தால். அதுபோல இந்த பெல் பட்டன் என்று இருக்கின்றதை அதை நீங்கள் அழுத்தினால் என்னுடைய காணொலிகள் எப்பொழுது இங்கே தரவேற்றப்பட்டாலும் உங்களுக்கு உடனடியாக செய்தி வந்து சேரும் என்பதை மறந்து விடாதீர்கள். இலங்கை ரசிகர்களை காத்திருங்கள். அடுத்த காணொலி இலங்கை நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் தொடர் பற்றியது. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.